நாம் கற்க கற்க இன்னும் எவ்வளவு நாம் கற்க வேண்டியது இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அதுதான் உண்மையான கல்வியினுடைய அடையாளம். கம்பன் தொடங்குகிறான் பாருங்கள், ஒரு பூனை மாதிரி நான் இருக்கிறேன் என்றான். ஆசை பற்றி அறையலுற்றேன் காசில் கொற்றத்து ராமன் கதையரோ. ராமனுடைய கதை பெரிய பார்க்கடல் சமுத்திரம், நான் ஒரு குட்டி பூனை ஓரத்துல நின்னுட்டு இருக்கேன். இந்த படிக்கும் போதெல்லாம் எனக்கு ஞாபகம், ஒரு பெரிய சயின்டிஸ்ட் நியூட்டன், ஐசக் நியூட்டன், எவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட். அவனை பாராட்டும் போது நீங்க எவ்வளோ பெரிய லா ஆஃப் கிராவிடேஷன் மோஷன் அது இதுன்னு பெரிய பெரிய தியரிஸ் எல்லாம் கண்டுபிடிச்சவே அவனை பாராட்டுகிறார்கள். உங்களுடைய அறிவியல் ஆற்றல் அறிவு எப்படின்னு சொல்லும் போது அவன் சொன்னா, என்னெல்லாம் பாராட்டாதீங்க, இந்த உலகத்துல கண்டுபிடிக்க வேண்டியதெல்லாம் இன்னும் எவ்வளவோ இருக்கு. ஒரு பெரிய சமுத்திரம் ஓடிட்டு இருக்கு, அந்த சமுத்திரத்துல அலை அடித்து கொண்டிருக்கிறது, அந்த ஆழ் கடலோட கரையில சின்ன சின்ன சிப்பிகளாக கிடக்குது. இந்த சமுத்திரத்தோட மகிமை என்னன்னு தெரியாம ஒரு சின்ன குழந்தை போய் அந்த கடற்கரை மணல்ல இருக்கிற சிப்பியை பொறுக்கி விளையாடுது பாருங்க, அத மாதிரி தான் என் கதை. ஐசக் நியூட்டன் சொல்றான், I am like a small child picking up pebbles in the seashore while the vast ocean is in front of me unexplored அப்படின்னா. அவ்வளோ பெரிய சமுத்திரம், அளந்து பார்க்க முடியாத கடல் அவ்வளோ பெருசா இருக்கு. நான் கரையில ஒரு குழந்தை மாதிரி இந்த சிப்பியை பொறுக்கி விளையாடுற குழந்தை மாதிரி நான் இருக்கிறேன்னு ஒரு பெரிய சயின்டிஸ்ட், நியூட்டனை மாதிரி ஒரு பெரிய சயின்டிஸ்ட் சொல்லுகிறான் என்றால் கல்விக்கு அடையாளம் எது பாருங்கள். கல்விக்கு அடையாளம் இன்னும் நாம் கற்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. நம்ம ஒரு கைமண்ணளவு கூட கற்கவில்லை என்று நினைக்கிற அடக்கம்தான் உண்மையான கல்விக்கு அடையாளம். நேற்று கூட ஒரு செய்தி படித்து கொண்டிருந்தேன். சபர்மதி ஆசிரமத்துல காந்திஜி இருக்கிறார். மகாத்மாவை சந்திக்கிறதுக்காக ரவீந்திரநாத் டாகூர் போறார். அவர் எவ்வளோ பெரிய கல்விமான், டாகூர் எவ்வளோ பெரிய கல்விமான். அவர் காந்திஜியை சந்திக்கிறதுக்காக போறார். அப்பொழுது மகாத்மா உட்கார்ந்து இருந்தார். எப்பவுமே தரையில தான் அவருக்கு உட்கார்ந்து பழக்கம். காந்திஜி தரையில உட்கார்ந்து இருந்தார். உட்கார்ந்து இருந்தவர் ரவீந்திரநாத் டாகூரை பார்த்த உடனே அவசரமா இருந்த இடத்துல இருந்து எழுந்து குருதேவ் நமஸ்காரம் அப்படின்னார். காந்திஜி சொல்றார், குருதேவ் நமஸ்காரம் அப்படின்னார். உடனே டாகூருக்கு என்ன செய்யன்னு தெரியல. ரவீந்திரநாத் டாகூர் சொல்றார், பாபுஜி என்ன குருதேவ்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களை நான் என்ன சொல்றது, மகாத்மான்னு சொல்லவான்னார். அதுல வந்ததுதான் அந்த மகாத்மாங்கிற பேரு. உண்மையான கல்வியினுடைய அடையாளம் எது பாருங்கள். எவ்வளவு கற்றாலும் எவ்வளவு அறிவுடையவர்களாக இருந்தாலும் கல்வியில் சிறந்த கம்பன் நமக்கு வழிகாட்டுகிறான். பூசை பூ நக்குபு புக்கன ஆசை பற்றி அறையலுற்றேன் காசில் கொற்றத்து ராமன் கதையர் பாடினான். அந்த மூல நூல் ஆசிரியனாக இருக்கிற வான்மீகியின் மேலே கம்பனுக்கு இருந்த ஈடுபாட்டை பாருங்கள், அப்படியே எழுதி காட்டுகிறான். வான்மீகி அபூர்வமான இந்த ராமசரித்திரத்தை எழுதுனா, நானும் எழுத முயற்சி பண்றேன். கம்பன் சொல்றான், நானும் எழுத முயற்சி பண்றேன், ஆனாலும் வான்மீகியினுடைய ரசமான அந்த அபூர்வமான செய்திகளை அப்படியே கொடுக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
கம்பன் பேசியது அவையடக்கமா பேசியது. எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. நான் ராமனுடைய கதையை வான்மீகியினுடைய அடியொற்றி சொல்ல புகுந்தால் அது எப்படி இருக்கும் என்றால், அழகான ஒரு கனவை ராத்திரி கண்டுட்டு காலையில் அந்த கனவை யார்கிட்டையாவது விலாவாரியா சொல்லி மகிழ வேண்டும் என்று நினைக்கிற ஒருவன் பேச்சு திறமை இல்லாதவனா இருந்தான்னா, ஒரு ஊமையா இருந்தான்னா, ஆசை இங்க வரைக்கும் அதை சொல்லணும்னு இருக்கும். ஆனா எப்படி சொல்லன்னு அவன் தெரியாம திணறுவானே. அது போலத்தான் வான்மீகியினுடைய ரசமான பகுதிகளை தமிழில் தர வேண்டும் என்று நான் நினைப்பது கண்ட கனவை ஒரு ஊமை மற்றவர்களுக்கு ரசமாக சொல்ல ஆசைப்படுவதை ஒக்கும் என்று எழுதினான். எவ்வளவு அவை அடக்கம் பாருங்கள். வாங்கரும் பாதம் நான்கும் வகுத்த வான்மீகி என்பான், தேங்கவி செவிகளாறு தேவரும் பருகத் தந்தான். அங்கவன் புகழ்ந்த நாட்டை அன்பனும் நரவம் மாந்தி இம்முங்கையன் பேசலுற்றால் என்ன நான் மொழியலுற்றேன் என்றான். இவ்வளவு அவையடக்கமாக கம்பன் தொடங்குகிறான் ராமகாதை. ராமனை பேசத் தொடங்கினாலேயே அடக்கமாக இருக்க வேண்டும். ராமனை பேசத் தொடங்கினாலேயே ஆணவத்தை விட்டுவிட வேண்டும். ராமனை பேசத் தொடங்கினாலேயே எப்படி இருக்க வேண்டும் என்பதை கம்பன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். பணியுமாம் என்றும் பெருமை என்று சொன்னார்களே நம்முடைய பெரியோர்கள். அத்தனை பணிவோடு தொடங்குகிறான் இத்தனை கல்வியினுடைய கரை கண்டவனாக இருந்த கம்பநாட்டாள். அருமையாக சொன்னான், கோசல நாடு என்கிற ஒரு அருமையான நாடு. இந்த முகவுரையோட கதைக்குள்ள வருகிறேன். கோசல நாடு என்கிற அபூர்வமான ஒரு தேசம். திருவள்ளுவர் சொன்னார், மக்கள் ஐம்பது சதவீதம் உழைக்கணும், அந்த நிலம் நூறு சதவீதம் பலன் கொடுக்கணும். அப்படி இருந்தால் அது ஒரு சிறந்த வளமையான நாடு. நாளெல்லாம் தண்ணி இல்லாம கலப்பையை வச்சு கஷ்டப்பட்டு ஏற போட்டு உழு உழுன்னு உழுது நிலத்தையெல்லாம் செம்மப்படுத்தியாச்சு. வானமழை வல்லியேன்னு ஆகாசத்தையே பார்த்துக்கிட்டு மானாவரி பயிர் கூட விளையாதா இந்த ஆண்டு என்கிற வருத்தத்தோடு இருந்தால் அது ஒரு நாட்டின் செழுமைக்கு ஒரு சின்ன அரண் கூட சேர்க்காது. கம்பன் சொல்லுகிறான், திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நாடன்ப நாடா வளர்த்தன நாடல்லது நாட வளர்ந்தரும் நாடு. திருவள்ளுவர் பேசுறார். கம்பன் கோசல நாட்டை சொல்லுகிறான். தசரத சக்கரவர்த்தி அரசாட்சி செய்த கோசல நாடு, அந்த தேசத்துக்கு பேரே கோசலம் என்று இருந்தது அந்த நாட்டுக்கு. ஏனென்றால் உசலம் என்றால் மயில். எப்ப பார்த்தாலும் அந்த நாட்டுல மயில் தோகையை விரிச்சு ஆடுமா. மயில் எப்ப தோகையை விரிக்கும்? மழை வார மாதிரி இருந்தா மயில் தோகையை விரிக்கும். கரிய மேகங்களை கண்டு மயில் தோகை விரிக்கும். இப்ப மயில் எப்பவும் தோகை விரிச்சு ஆடுச்சுன்னா என்ன பொருள்? மழைக்கு குறைவில்லாத செழுமையான கோசல நாடு. எத்தனையோ வர்ணனை கோசல நாட்டுக்கு கம்பன் சொல்லிக்கொண்டே வருகிறான். அத்தனைக்குள்ளே நாம போனோமானால் ராமாயணத்தை சொல்லிக்கிட்டே போய்கிட்டே.
எல்லாரும் சொல்லுகிற பாட்டையே சொல்லுகிறேன். கோசல நாட்டை கம்பன் வர்ணிக்கிறான். அந்த செழுமையை சொன்னா என்னன்னா, பசுக்கள்லாம் அவ்வளவு லட்சுமிகரமா இருக்கு கோசல நாட்டில். ஒரு நாட்டின் செழிப்புக்கு என்ன எடுத்துக்காட்டு காட்டுறான் பாருங்க. பசுக்கள்லாம் அப்படி லட்சுமிகரமா இருக்கா. இந்த பசுவை நாம என்னைக்காவது நினைச்சு பார்த்துருக்குமா? நம்ம அம்மா கூட நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது நமக்கு பால் புகட்டியிருப்பா, அவ்வளவுதான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்ச உடனே நமக்கு சோறு ஊட்டியிருப்பா, பருப்பை போட்டு சேர்த்து சோறு கொடுத்துருப்பா. இவ்வளவு பேர் இங்க உட்காந்துருக்கீங்களே, இதுல எத்தனை பேர் காஃபி டீ குடிக்காதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? நிறைய பேர் அதிலே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பால் என்பது நம்முடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கமா இருந்துட்டு இருக்கு. கடைசி வரையிலேயும் தாயாரால் அமுது புகட்ட முடியாத நிலைமையில் தாயாரின் உடல் நலம் இருக்குமானால் ஒரு குழந்தைய வளர்க்கறது எது? பசு. தன்னுடைய பாலை கொடுத்து ஒரு குழந்தைய வளர்க்கறது ஒரு பசு தானே. நம்ம எல்லாருக்கும் ஒரே அம்மான்னு சொன்னா நம்ம எல்லாருக்கும் ஒரே அம்மா பசுதான். நம்ம எல்லாருக்கும் அமுதத்தை வாரி கொடுக்கிற தாய். எங்க வாழ்க்கையினுடைய தொடக்கமும் அதுலதான் தொடங்குது, வாழ்க்கை நிறைவடையும் போதும் பாருங்கள் அதுலதான் போய் நிறைவடைகிறது. அதனால தானே தெய்வங்கள்லாம் அதனுடைய திருமேனியில் வாசம் பண்ணுகிறார்கள் என்று எழுதினார்கள். பசுவோட பிருஷ்ட பாகத்துல போய் மகாலட்சுமியே வாசம் பண்ணுகிறாள் என்று எழுதினால் அது எவ்வளவு பெரிய புனிதமான பிராணியா இருக்கணும். இல்லைன்னா அப்பர் பெருமான் பாடுவாரா? ஆவினுக்கு கருங்கலம் அரணஞ்சாடுதல்னு பாடுறாரே அப்பர் பெருமான், எவ்வளவு அபூர்வமான பிராணி. அந்த பசுவை சொல்லுகிறான் பாருங்கள். கம்பன் சொன்னான், பசு ஒரு நாடு நல்லா செழிப்பா இருக்கா, அந்த தேசத்தில் உள்ள பசுக்களை பாருங்க, அந்த பசுக்களோட முகத்துல லட்சுமிகரம் தாண்டவம் ஆடணும், அப்ப அந்த தேசம் செழிப்பா இருக்கிறது. ஒரு வீட்டுக்கு போங்க, ஒரு பசு வச்சிருக்கிற வீடா இருக்கட்டும், அந்த பசுவோட முகத்தை பார்த்தீங்கன்னாலே இந்த வீட்டு நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். லட்சுமி அந்த வீட்டுல வாசம் பண்ணும். அதான் ஆண்டாள் பாடும்போது சொன்னா, நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய்ன்னு பாடுறாளே. மடியை பற்றி யாரும் இப்படி கறந்து பால் எடுக்கிற வேலையே கிடையாது கோசல நாட்டுல. அம்மானு கன்று கூப்பிடுமா, உடனே பசு அப்படியே மடியிலிருந்து பாலை சுரிக்கும். அதை நிப்பாட்டி வச்சு சிரமப்பட்டு பால் கறக்கிற வேலையெல்லாம் கோசல நாட்டில் இல்லை. அந்த காலத்துல இருந்த பசுவுக்கு ஒரு பேர் இருந்தது. அது என்ன பேர் என்றால் சுரபி. அந்த காலத்தில் உள்ள பசு சுரபி. ஏன்னா சுரந்து கொண்டே இருக்கும் பாலை. ஆண்டாள் பாடினாலே, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஆடிப்பூர திருவிழா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடக்குது. நேத்து ஆண்டாள் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
ஆண்டாள் கோயிலுக்கு தான் நேற்று போயிருந்தேன். ஆண்டாள் கோயிலுக்குள்ள இப்படி நுழையறதுக்காக அந்த பந்தலுக்குள்ள போன அலங்கார பந்தலுக்குள்ள முதல்ல வரவேற்கிறது என்ன தெரியுமா? ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. அப்படி பெரிய ஸ்டால் முதல்ல வரவேற்குது. அப்படி யோசிச்சுக்கிட்டே போறேன், இந்த ஊர்ல அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் பால்கோவாவும் பாலும் ஆண்டாளையும் சேவிச்சாச்சு, பாலையும் குடிச்சாச்சு, எல்லாம் பால்கோவா வரிசையிலிருந்து பார்சல் பார்சலா போகுது. இதை பார்க்கும்போது என்ன நினைப்பு தோன்றுகிறது பாருங்கள். அன்னைக்கு பாடினா ஒரு பெண்மணி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்ன மூர்த்தத்துல பாடினாலோ இன்னைக்கு வரைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பாலுக்கு குறையோ தட்டுப்பாடோ கிடையாது. இந்த வைப்ரேஷன் இன்னும் இருக்கு அந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்குள்ளே. ஒரு தேசம் செழிப்பாக இருக்கிறது என்றால் முதலில் அங்கு இருக்கிற பசுக்களை பாருங்கள் என்றார். கம்பனும் பசுவை தான் பார்த்தான். அந்த பசு அப்படியே கன்றை நினைத்து பாலை பொழிகிறதாம். தன்னால சுரக்கிற பசு எவ்வளவுதான் பால் தேவைப்படும் ஜனங்களுக்கு, எஞ்சி இருக்கிற பாலெல்லாம் போய் தடாகத்து தண்ணீரோட சேர்ந்து தடாகத்து நீரெல்லாம் பாலும் நீருமாக சேர்ந்து வெள்ளை வெளையேர் என்று காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறதாம் தடாகத்து ஜலம். இந்த தடாகங்கள்லாம் எங்க இருக்குன்னு நம்ம கூட்டிட்டு போய் காட்டுறான். வாருங்க, கம்பனோட போய் கோசல நாட்டை கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம். ஒரு செழிப்பான நாட்டை பார்க்கும்போது நம்முடைய மனசுலையும் ஒரு செழுமையான உணர்வு உண்டாகும் இல்லையா? நேரா போய் கோசல நாட்டை பார்ப்போம். கம்பனுடைய வாசகங்களோடையே சேர்ந்து உள்ள போயிடுவோம். போய் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பன் அழைச்சுக்கிட்டு போய் என்ன செய்யறான், கோசல நாட்டுல ஒரு வயல் வழியில கொண்டு போய் நிறுத்திட்டான். பச்சை பசேல்னு இருக்க அந்த வயல் வழியை பார்த்தா அந்த வயலுக்கு நடுவுல பெரிய பெரிய தடாகங்கள் ஆயிருக்கு. அந்த தடாகத்தில் இருக்கிற தண்ணீர் எல்லாம் பார்த்தால் தண்ணீருக்கு நிறமில்லை என்பார்கள். ஆனால் கோசல நாட்டு தடாக தண்ணீர்லாம் வெள்ளை வெளையேர்னு இருக்கு. ஏன்னா பசுக்கள் சொரிந்த பால் எல்லாம் தடாகத்து தண்ணீர்ல வந்து கலந்து தண்ணீர் வெள்ளை வெளையேர்னு இருக்கு. அந்த வயல் வெளி பச்சை பசேல்னு இருக்கு. அழகான பசுமை நிறமும் இந்த அழகான வெண்மை நிறமும் பக்கம் பக்கம் வச்சா எவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க. அழகான நிறம், அவ்வளவு கலர் ஹார்மனி, அவ்வளவு பிரமாதமா இருக்கான். இதுக்கு இடையில அந்த பாலும் தண்ணீரும் சேர்ந்து இருக்கிற தடாகத்துல அழகான தாமரை புஷ்பங்கள் பூத்து இருக்கிறதாம். அந்த பூத்து இருக்கிற தாமரை புஷ்பங்களை பார்த்தா நீங்க ஒரு கையில பறிக்கிற மாதிரியா இருக்கு? இல்ல, ரெண்டு கையாலையும் சேர்த்து நீங்கள் அணைக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளோ பெரிய தாமரை புஷ்பங்கள் செக்கச்சவேர் என்று இருக்கிறதாம் தாமரை புஷ்பங்கள். தடாகத்துக்கு மேல அவ்வளோ அழகான காட்சி. அந்த பச்சை பசேல் என்று இருக்கிற அந்த வயல் இருக்கிறதே, அந்த வயலோட வரப்புல அன்னப்பறவைகள் அப்படியே அசைந்து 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 நடமாடிக்கொண்டு இருக்கிறதாம். இதை கம்பன் பார்த்தவன் சொன்னா, நடக்கே அன்னத்தை தான் உதாரணமா சொல்லுவாங்க, அன்ன நடைன்னு சொல்லுவாங்க. இந்த அன்னங்கள் ஏன் வயல் வரப்புல நட பழகிட்டு இருக்கு? கம்பன் சொல்றான், ஒண்ணும் இல்ல, இந்த அன்னங்களை விட கோசல நாட்டு பெண்கள் அழகா நடப்பாங்க.
அதனால அன்ன நடைன்னு உலகத்துல இருக்கிற அந்த ஒரு மரபு மாறி போயிடக்கூடாதே. நம்ம விட அழகா கோசல நாட்டு பெண்கள் நடக்கிறாங்களே, ஆக அவங்கள மாதிரி நாம அழகா நடக்க பழகுவோம்னு அன்னமே நட பழகுதான் வயல் வரப்புல. கோசல நாட்டு பெண்களை மாதிரி நடப்போம்னு நட பழகுதான். அதுலயும் கம்பன் ஒரு அருமையான அறிவுரை தான் சொல்றான். திங்கு திங்குன்னு நடக்கப்படாது, ஓடி ஓடி நடக்கப்படாது, பூமி அதிர நடக்கப்படாது. ஒரு பெண்ணு நடந்தா இப்படி நடக்கணும்னா அதுலயும் குறிப்பா ஒரு அழகான ஒரு கருத்தை வச்சுதான் சொல்றான். அந்த அண்ணன் அப்படியே மொள்ள பட்டும் படாமலும் பாதம் வச்சு வரப்பு மேல நடந்து நட பழகுதான். இந்த நட பழகுற அன்னப்பறவைகளின் குஞ்சுகள் இருக்கே, அந்த குஞ்சுகள் என்ன செய்தான், பக்கத்துல வயல் வரப்பு பக்கத்துல உட்கார்ந்து அந்த குஞ்சுகள் சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கான். அன்ன குஞ்சு சத்தம் கொடுத்தா பாருங்க, அது கேட்கறதுக்கு ஒன்றும் அவ்வளவு இனிமையா இருக்காது. அந்த அன்ன குஞ்சு வாயை திறந்து பசியில சத்தம் போடுற மாதிரி இருந்த உடனே இந்த தாய் பறவைகள் பார்த்துச்சான், அன்ன குஞ்சுக்கு பசி எடுக்குது போல் இருக்கு, நாம நட பழகிறதுக்கு இது போடுற சத்தம் இடையூறா இருக்குதே, என்ன பண்ணலான்னு சொல்லி அந்த தாய் பறவைகள் வந்து இந்த அன்ன குஞ்சு அப்படியே தூக்கி எடுத்து நேரா அந்த தடாகத்துல போய், அண்ணன் தான் பாலும் தண்ணீரும் சேர்ந்து இருந்தா பிரிச்சிருமே ரெண்டையும், இந்த தண்ணீரும் பாலும் சேர்ந்திருக்கே, அந்த தண்ணீர்ல இருந்து பாலை பிரிச்சு அப்படி அன்ன குஞ்சுக்கு கொடுத்துட்டான் தாய் பறவை. கொடுத்துட்டு பசிச்சுதான் அழுது, நம்ம பேசாம இருக்கும்னு விட்டுட்டு அந்த தாய் பறவைகள் நடைபழக போகுதான். இந்த அன்ன குஞ்சு பாலை குடிச்ச பிறகு அழுகையினுடைய ஓசையை குறைச்சதே தவிர அழுகையை நிறுத்தலை. இன்னும் அழுகை நிறுத்தலையே, ஓஹோ பால் குடிச்ச உடனே தூங்கணும் போல் இருக்கு அப்படின்னு இந்த தாய் பறவைகள் வந்து இந்த அன்ன குஞ்சியை தூக்கிட்டு போய் அந்த தாமரை பூக்குள்ள போட்டுருச்சான். அந்த தாமரை பூ தான் அன்ன குஞ்சுகளுக்கு தொட்டில். தாமரை பூக்குள்ள போட்டுட்டு அப்புறமா நட பழகுதான். தொட்டில்ல குழந்தைய போட்டா ஆட்டி விடணுமா இல்லையா? ஆட்டி விடணும் குழந்தைய. அப்ப ஆட்டி விட்டோமானா நட பழக முடியாது, என்ன செய்யலாம் அப்படின்னு இந்த அன்னப்பறவை பாக்குதான். உடனே ஒரு காற்று அடிக்குது, அருமையான காற்று. அடித்த காற்றில் தடாகத்து நீர் அலைகள் அசையும் போது கீழே இருக்கிற தாமரை தண்டு அசையுது. தாம்பு கயிறு மாதிரி அதை அசைய ஆரம்பிச்ச உடனே பூவும் அசையுது. ஆக தன்னால் அசைகிற தொட்டில்ல அன்ன குஞ்சு ஆனந்தமா படுத்திருக்கு, பாலை சாப்பிட்டுட்டு. இதுக்கு மேலேயாவது அழாம இருக்கலாம்ல. அதுக்கு பிறகும் கொஞ்சம் கொஞ்சமா விசும்பல் சத்தம் கேக்குதான். வேற என்ன வேணும்? பாலையும் புகட்டியாச்சு, பசியும் அமர்த்தியாச்சு, தூங்கவும் போட்டாச்சு, இதுக்கு மேல என்ன விசும்பல் அப்படின்னு அந்த தாய் பறவை பார்த்துச்சான். ஓஹோ, தூங்கறதுக்கு கொஞ்சம் பாட்டு தேவைப்படுது போல, தாலாட்டணும் போல் இருக்கு, அப்பதான் இந்த அண்ணன் குஞ்சு தூங்கும், இப்ப நான் தாலாட்டவா நடைபழகவா அப்படின்னு அந்த தாய் பறவை பார்த்துச்சான். பார்த்தால் அந்த வயல் வெளியினுடைய வரப்புகள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற தேரைகள்லாம் ஒன்னா சேர்ந்து சத்தம் போடுதான். இந்த தேரையோட சத்தத்தை கேட்ட உடனே, தவளை சத்தத்தை கேட்டிருப்பீங்க, எல்லாம் ஒண்ணு போல சேர்ந்து ஒண்ணு கத்தின உடனே இன்னொன்னு கத்தும், அடுத்தது கத்தும். அந்த சத்தம் கேட்ட உடனே தாலாட்டுற மாதிரி இருக்கான். அந்த தாமரை தொட்டில்ல ப